ஓம் சரவணபவாய.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேக பௌர்ணமியை முன்னிட்டு மிக சிறப்பாக கிரிவலம் செல்லலாம் வாருங்கள். அண்ணாமலைக்கு ஒரு அரோகரா நாம் சொல்லிவிட்டு இங்கிருந்து நாம் கிரிவல பாதையில் புறப்படுவோம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னா போற்றி. அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா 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 என்று சொல்லிக்கொண்டே நாம் கிரிவலம் செல்லலாம் வாருங்கள். ஒவ்வொரு லிங்கமாக நாம் வணங்கி செல்லலாம். அஷ்டலிங்கங்கள், அஷ்டதிக்கு பாலகர் போல் அஷ்டலிங்கங்கள் நாம் பார்த்து கொண்டே செல்லலாம். ஒவ்வொரு லிங்கமாக பார்ப்போம். முதலில் இந்திரலிங்கம். இந்த இந்திரலிங்கம் இந்திர பதவி கிடைப்பதற்காக, அதாவது தேவர்கள் தலைவனாக இருப்பவன் இந்திரன் போல் நாம் வாழ்வதற்காக இந்த இந்திரலிங்கம் வணங்குகிறார்கள். மற்றும் அக்னி தீர்த்தம். இந்த தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றன. இந்த தீர்த்தம் கடந்தவுடன் அக்னிலிங்கம் நாம் வணங்கலாம் வாருங்கள். அக்னி லிங்கமாக இந்த லிங்கம் வணங்கி செல்கிறார்கள். இந்திரலிங்கம் அடுத்தபடியாக அக்னிலிங்கம், அடுத்தது யமலிங்கம். யமபயம் நீங்கவும் ஆயுள் ஆரோக்கியம் பெருகவும் இந்த யமலிங்கம் நாம் வணங்கினால் ஆயுள் ஆரோக்கியம் பெருகி ஏகாந்த வாழ்க்கையை வாழலாம் என்பதே இந்த யமலிங்கத்தின் மிக சிறப்பாக சொல்லப்படுகின்றன. அடுத்தபடியாக இந்த யமலிங்கத்தை நாம் கடந்தவுடன் வாருங்கள் வணங்கலாம். வணங்கிவிட்டு அடுத்த லிங்கம் கடந்து செல்லலாம். இப்போது நாம் மூன்று லிங்கத்தை கடந்து சென்று கொண்டிருக்கையில் இந்த காட்டில் மலையடிவாரத்தில் மான்கள், புள்ளி மான்கள் மிகவும் துள்ளி விளையாடி கொண்டிருக்கின்றன. அதை பார்க்கின்றோம். நாம் மூன்று லிங்கம் கடந்து அதே போன்று இந்த கிரிவல பாதையில் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயா என்று சிவநாமத்தையே நாம் நினைத்து கொண்டே செல்ல வேண்டும். மற்ற கதைகள் ஏதும் பேசக்கூடாது. அடுத்தபடியான லிங்கம் நிருதிலிங்கம். நிருதிலிங்கம் கடந்தவுடன் திருநேர் அண்ணாமலை, அதாவது அந்த அண்ணாமலை என்பது திருநேர் அண்ணாமலையாக அங்கிருந்து அருள்பாலிக்கிறார்கள். இவர் மிகவும் சிவனடியாராக இருந்து புகழ்பெற்று யூடியூப் சேனலில் சிவனை பற்றி அவர் சொல்லிக் கொண்டிருப்பவர் இந்த சாமியார். அடுத்தபடியான வருணலிங்கம். வருணலிங்கம் வருண பகவான் அவருடைய மண்ணில் வருண பகவான் மழை பொழிதால் மட்டுமே இங்கு பச்சை பசேல் என்று செழிப்பாக இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்க லிங்கம் வாயுலிங்கம். வாயு பகவான் ஐந்து பூதங்கள், ஐந்து பூதங்களில் வாயு பகவான் ஒரு பூதம். இங்கு மிகவும் போற்றப்பட்ட சித்தர் மூக்குப்பொடி சித்தர் என்று சொல்வார்கள். இந்த அண்ணாமலையில் அவர் வாழ்ந்து இங்கேயே ஜீவசமாதியானவர் மூக்குப்பொடி சித்தர். அடுத்தபடியாக ஓம் நம சிவாயா என்று சொல்லிக்கொண்டே அடுத்த லிங்கம் குபேரலிங்கம். குபேர சம்பத்து கிடைப்பதற்காக இந்த லிங்கம் குபேரலிங்கம் இங்கு பிரசித்தி பெற்று இங்கு இருப்பதால் சகலமும் அருளும் குபேர லிங்கமாக இங்கு அருள்பாலித்து வருகிறார். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ஈசானிய லிங்கம். ஈசானியம் என்பது ஈஸ்வரன் அவர் ஆட்சி செய்யும் இடமாக சொல்லப்படுகின்றன. இந்த மலை கைலாய மலையை போன்று காட்சி அளிக்கின்றன. கைலாயத்தில் எப்படி உள்ளதோ அதே போன்று காட்சியளிக்கிறது. அம்மையப்பர் கைலாயத்தில் வீற்றிருப்பது போல் இங்கு ஈசானிய லிங்கம் கடந்தவுடன் அம்மையப்பர் மிக அழகாக அருள்பாலிக்கின்றார்கள். இக்காட்சி மிகவும் கைலாய காட்சி.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.